அது வந்து
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சிரப்பாக்கம் டோல் சொல்லுங்க எடையாளம் கிராமம்.
அச்சிரப்பாக்கம் அடுத்த உள்ள எடையாளம் கிராமம்.
இந்த கிராமத்துல அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில்ல அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றது. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா அழகாக தமிழ் மந்திரங்களோட இன்றைக்கு நம்மளோட அடியவர்கள் சில பேர் இணைந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம். ஐயா ஐயா அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. இந்த கிராமத்துல இவர்கள் இந்த கோயில் பற்றி பேசுறதுக்காக நம்ம அழைச்சிருந்தோம், உடனே வந்திருந்தாங்க. ஐயா வணக்கம். ஐயா ஐயா நம்மளோட இணைந்திருக்காங்க.
வணக்கம்.
அவங்க இந்த மாதிரி அம்மனுடைய சிலைகள் எல்லாமே செய்கிற ஒரு மிக சிறப்பான ஒரு சேவைகள்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ உங்க ஊர்ல உங்க வீடுகள்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்கள யாருக்காவது இந்த மாதிரி அம்மன் சிலைகள் உங்களுக்கு செய்யணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஐயா அவர்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஐயா அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய பெயர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி சார் நம்மள கோயில் பத்தி சில வார்த்தைகள் பேசுவாங்க, சொல்லுங்க சார்.
ஓம் சக்தி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சிரப்பாக்கம் அடுத்து உள்ள எடையாளம் கிராமத்தில் எழுந்தருள் புரிந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய ஸ்ரீ அருள்மிகு நாகாத்தம்மன் ஆலயம். என்னுடைய திருவயதிலிருந்து ஆரம்ப காலத்தில் ஒரு வேப்ப மரத்தடியில் சின்னதாக ஆரம்பித்த இந்த ஆலயம் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து பன்னெண்டு வருடம் முடிந்து இப்போ மறுபடியும் கும்பாபிஷேகமானது நடைபெற்று முடிந்து இருக்கிறது. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னா, நீங்கள் மனதில் நினச்சிட்டு அம்பாலை வந்து வேண்டிக்கினீங்கன்னா நினச்ச காரியம் அத்தனையும் கை கூடுது. நான் கண்ட உண்மை இது. நீங்களும் வாங்க, பயன்பெறுங்க, அம்மன் அருள் பெறுங்க.
ரொம்ப நன்றி சார். விசேஷ நாள்னா என்னைக்கு சாமி சொல்வீங்க?
விசேஷ நாளுங்களில் நம்ம எல்லா நாட்கள்லையுமே உங்களுக்கு விசேஷ நாளுக்குன்னு தெரிஞ்சாலே இங்கே வந்துட்டாலே இங்கே அடியாட்கள் இருப்பாங்க, பூ பூசாரிகள் இருக்காங்க.
எல்லா நாளுமே.
நீங்கள் உங்களுடைய உங்களுடைய இல்லங்களில் நடக்கிற எல்லா கஷ்ட நஷ்டங்களுக்கும் அங்கே நல்ல ஒரு பரிகாரம் கிடைக்குது.
ஆ ஆ
அதுக்கு உண்டான குழந்தை பேர் இல்லாதவங்க, திருமண பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க.
ம்
அதுக்குண்டான சிறப்பு மிக்க ஆலயமாக நம்ம எடையாளம் கிராமத்தில் எழுந்தருள் இருக்கின்ற இது வந்து ஒரு முப்பது வருஷம் பழமையானது.
எவ்வளவு வருஷம் பழமையான கோயில்?
அதுக்கு இருந்து இருந்து நான் அடுத்தடுத்து பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற்று வந்திருக்கிறது.
முப்பது வருஷம். கும்பாபிஷேகம் சிறப்பா நடைபெற்றது. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
ஐயா நீங்க பேசுங்க ஐயா. அவங்க வந்து இந்த கோயில் எப்படி நீங்க சொல்லுங்க.
சபதி வேலை செய்கிறாங்க கோயில்.
ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு வருஷமா?
சபதி எல்லா வேலையும் கோயில் கோயிலில் நான் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து செய்கிறேங்க.
ரெண்டாயிரத்துல இருந்து சரி. எந்த கோயில் கூப்பிட்டாலும் இந்த மாதிரி நீங்க சிலைகள் செய்து கொடுப்பீங்க.
ஆ எல்லா கோயிலும். ஆ
முன்னாடியே கோயில் விவரங்கள் பத்தி உங்களுக்கு சொல்லிடணும் இல்லையா?
ஆ ஆமாங்க.
அவங்க அந்த மெஷர்மெண்ட், அந்த தேவையான என்ன எப்படி வேணுமோ சொன்னாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி.
ஆ எல்லா மாடலுக்கும்
ஐயா உங்க கோயில இப்ப அவங்க செஞ்சிருக்காங்க, உங்களை கேக்குறேன், உங்களுக்கு திருப்தியா இருக்காங்களா?
எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்மா. இவங்க செய்த சிலைங்க வருடா வருடம் சொல்லுவோம், இவங்களே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆமாம், இவங்க வந்து பண்ணாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முகக்கலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அவ்வளோ அற்புதமாக வடிவமைப்பாங்க.
அப்போ அவ்வளவு சந்தோஷமா பவர்ஃபுல்லா வடிவமைச்சிருக்காங்க.
நல்ல ஒரு
பெல் அடிக்குது பாருங்க. உண்மையிலேயே அதான் உண்மை. ஆஹ் உண்மையிலேயே வந்து இவர்கள் இவர்கள் தான் இந்த கோயிலுடைய வேலைப்பாடுகள், அம்மனுடைய சிலைகள் எல்லாமே செய்திருக்காங்க. கோயில் நிர்வாகம் சார்பா ஐயா அவர்கள் சொல்றாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு அப்படின்னு. அம்மாவை பார்க்கும்போது அப்படியே அந்த கண்ணுல இருந்து அம்மாவோட முகம் மறையவே மாட்டேங்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா அம்மாவை பார்த்துட்டே இருக்கலாமான்ற ஒரு முகம், அவ்வளோ ஒரு வடிவமைப்பு, அவ்வளோடைய கற்பனை திறன் அவங்களோட. ஆஹ் நிச்சயமா அவங்களுடைய இந்த உழைப்புக்கு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நம்ம யூடியூப் சபா நான் உங்களை பர்சனலா I request you all. நீங்க ஒரு சான்ஸ் சாருக்கு நீங்க கொடுக்கணும். உங்க ஊர்ல, உங்க வீடுகள்ல எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிலைகள், அம்மன் சிலைகள் செய்யும் போது சார் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க பேர் சொல்லுங்க சார்.
பேர் அன்பு.
பேர் அன்பு சார். அன்பு. ஆஹ் உங்க காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்க சார்.
தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்று எழுபத்தி மூணு அறுபத்தேழு ஐம்பத்தஞ்சு.
ஓகே, இந்த காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். சார் ரொம்ப பிஸி, இவங்க எல்லாருமே நம்மளுக்காக யூடியூப்காக வந்திருக்காங்க. Thank you so much for joining with sir. Thank you.